வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் ரிஷப ராசியில் பிறந்த ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலங்கள் நடைபெறும் என்று கிரகநிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலே ராகு, ஐந்தாம் இடத்திலே குரு, எட்டாம் இடத்திலே சனி, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலே கேது, பதினோராம் இடத்திலே சுக்கிரன் சூரியன், பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய் புதன் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலே ராகு. இந்த காலகட்டங்களில் வேலையிலே ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருந்து கொண்டே இருக்கும். நான்காம் இடம் அன்சாட்டிஸ்ஃபைடு ஜாப்பை சொல்லுவதால் வேலையில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை. அதனால் வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, அஞ்சாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வதால் பார்க்கும் வேலையை அவசரப்பட்டு விட்டுற வேண்டாம். ஏனென்றால் ஐந்தாம் இடம் பார்க்கும் வேலையை விட்டு நாம் வெளியிலே வருவது அல்லது வெளியேற்றப்படுவது, லெஃப்ட் டு the service. ஆகையினால அவசரப்பட்டு வேலையை விட வேண்டாம். எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வதும் அவ்வளவு தூரத்துக்கு சிறப்பு இல்லை. எட்டாம் இடம் மன ஒரு தேவையற்ற மன வருத்தங்கள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள். ஆகையினால இந்த காலகட்டங்களில் சனி எட்டில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் பார்க்கும் வேலையை அவசரப்பட்டு விட்டு விடுதல் கூடாது. அடுத்த வேலை கிடைப்பதற்கு நிறைய காலதாமதம் ஆகும். ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துல ராகு, ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. நாலில் ராகு, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அம்மாவுக்கு சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும். அஞ்சாம் இடத்துல குரு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய கிட்டு கிடைக்கிறதுக்கு அல்லது கன்சீவ் ஆகிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, குழந்தைகளால் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், இதுவரை வீட்டில் நடக்காமல் தள்ளி போன சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் அத்தனையுமே நடந்தேறும். எட்டில் சனி, அரசாங்கத்தால் தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், வேதனைகள், அல்லது உங்களை பற்றிய வீண் வதந்தி, அசிங்கங்கள், அவமானங்கள், அல்லது சின்ன விபத்து, ஆக்சிடென்ட், ஆப்ரேஷன், இதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த காலங்களில் இருக்கிறதுனால எச்சரிக்கையாக போக்குவரத்துக்களில், வெஹிக்கிள்ஸில், வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வர வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அதோடு மட்டுமல்ல, உங்கள் ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துல கேது, அரசாங்கத்தால் உங்களுக்கு யோகம். ஒரு பக்கம் பிரச்சனை, இன்னொரு பக்கம் அவர்களால் யோகம், நன்மை, சகாயம், ஆதாயங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஜாதகத்தில் பதினோராம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம். ஆக வருமானங்கள், சம்பாத்தியங்கள் கூடும், கடன் கிடைக்கும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கடன் கிடைக்கும், லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் இந்த காலத்தில் அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலங்கள் யோகமான காலம். இந்த காலங்களில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி நீங்கள் கலந்துக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் அமையும். அதோடு வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஹேண்ட் சைட்டில் நிறைய ஆப்ஸ்டாக்கிள்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்ராடு செல்றதுலேயே நிறைய தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் பாஸ்போர்ட், விசா கிடைக்கிறதுல, இமிக்ரேஷன் கிடைக்கல ஒரு சிலருக்கு சாதகமான பலன்கள் நடந்தேறும். அதே சமயத்தில் அஞ்சில் குரு, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக லாபம் இருந்தால் கூட லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுங்க.
பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் யோகமான காலம். அரசியலில் உங்களுக்கு பெயர்ப்புகள் உண்டு, கௌரவம் உண்டு, அந்தஸ்து உண்டு. அதோடு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமான காலம் இந்த மாதம் ஏப்ரல் மாதம். புதிய ஒப்பந்தங்கள், அக்ரிமெண்ட் புதுசாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ட்ராவல்ஸ் அதிகமாக இருக்கும், வருமானங்கள் கூடும், பேங்க் பேலன்ஸ் கூடும், லிக்விட்ஸ் கேஷ் கூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சற்று சுமாரான மாதம் தான் சொல்லணும். ஏன்னா என்றால் நாலில் ராகு, ஹெல்த்து கண்டிஷனில் கவனமாக இருக்கணும். அம்மாவுடைய ஹெல்த்து கண்டிஷன்லையும் சரி, உங்களுடைய ஹெல்த்து கண்டிஷன்லையும் கவனமாக இருங்க. அஞ்சில் குரு, தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்கதோ கூடாது. கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்பும் இப்போதைக்கு இல்லை. வழக்குகளும் உங்களுக்கு இப்போதைக்கு சாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இருந்தால் கூட படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் சுமாரான மாதம்தான். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கனால சொந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணக்கூடிய தொழில் சுமாராக இருக்கும். லைஃப் பார்ட்னர் சரி, பிஸ்னஸ் பார்ட்னர் சரி, கொஞ்சம் மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கும். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் ஓரளவுக்கு சாதகமாக இருந்தால் கூட இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு. ப்ரொடக்ஷன் சைடு உற்பத்தி சார்ந்த துறைகளும் பெரிய லெவலில் இல்லை. சிறுதொழில், சுயதொழில், குறுந்தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழிலும் பெரிய லெவலில் சாதகமாக இல்லை. ஆக தொழிலை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலத்தில் வேண்டாம். கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டிய காலங்கள் இந்த ஏப்ரல் மாதம் இருக்குது. இந்த காலகட்டங்களில் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. அடிக்கடி குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வத்தோட அனுகூலத்தை கூட்டுங்க. மகாலட்சுமி கும்பிட்டு வாங்க. பெரிய லெவலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தன்மையிலிருந்து விடுபட வேண்டிய காலம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது, தேவாலயத்துக்கு போயிட்டு வாங்க, மாதாவை கும்பிட்டு வாங்க. எதிர்பார்த்த நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.